விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டிப் பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
விண்வெளி கதிர்கள் அண்டத்திலிருந்து வரும் சூட்சமம். உயிரினங்கள் வாழும் உன்னத பூமியானது மண்ணும் மலையும் பாறைகளும் பள்ளங்களும் கடலும் காற்றும் நிறைந்து மகத்தானதாக திகழ்ந்தாலும் இது அண்டவெளியில் கடுகினும் சிறிய இந்த பேரண்டத்தின் நட்சத்திரங்களிலும் கோள்களிலும் இருந்து புறப்பட்டு வரும் cosmic rays எனப்படும் விண்வெளி கதிர்கள் அண்டவெளியில் பாய்ந்து பூமியின் மீதும் தமது தாக்கத்தை விளைவித்துக் கொண்டே இருக்கின்றன. இந்த விண்வெளி கதிர்களில் புரோட்டான்கள், ஆல்பா துகள்கள், சில எலக்ட்ரான்களும் இருக்கின்றன. இந்த துகள்கள் விண்வெளியில் இருந்து மிக அதிக வேகத்தில் பயணம் செய்து பூமியின் வாயுமண்டலத்தில் நுழைந்து அங்கே காற்றில் உள்ள அணுக்களுடன் ஊடாடி அதன் விளைவாய் புதிய வகையான இரண்டாம் நிலை துகள்களாக மாற்றப்படுகின்றன. இதுதான் நாம் பூமியில் கண்டறியும் இரண்டாம் நிலை விண்வெளி கதிர்வீச்சு என அழைக்கப்படுகின்றது. இத்தகைய விண்வெளியின் கதிர்வீச்சினால் பூமியில் இருக்கும் மரங்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் எத்தகைய விளைவுகள் நிகழ்கின்றன என்பது குறித்த அறிவியல் ஆராய்ச்சியில் பூமியின் காந்தப்புலம் மற்றும் வாயுமண்டலம் இந்த கடும் ஆற்றல் கொண்ட கதிர்வீச்சுக்களை பலவீனப்படுத்தி விடுவதால் பூமியில் உள்ள உயிரினங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான விளைவுகள் எதுவும் நிகழ்வது இல்லை. அதே நேரத்தில் மிக உயரத்தில் பறக்கும் போர் விமானிகள், விண்வெளி வீரர்கள் இந்த கதிர்வீச்சின் பாதிப்புக்கு உள்ளாவதால் இந்த பாதிப்பினை தடுக்கும் பொருட்டு அவர்கள் பாதுகாப்பு கவச உடைகளை அணிகின்றனர். cosmic rays குறித்த ஆராய்ச்சியானது அண்டத்தின் மூலப்படைப்புகளையும் அதில் நடைபெறும் நட்சத்திர வெடிப்புகளையும் காலாவதியாகும் பழைய நட்சத்திரங்கள் குறித்த கதைகளையும் நாம் அறிந்து கொள்ள உதவுகின்றது.
அண்டவெளியின் ஒரு supernova வெடிப்பிலிருந்து கிளம்பி வரும் cosmic rays கதிரானது பில்லியன் ஆண்டுகள் பயணித்து பூமியின் மேற்பரப்பை தட்டிச் செல்கிறது எனும் வியப்பும், அண்டவெளியில் இன்னும் நம்மால் அறிய முடியாத பல அற்புத ரகசியங்கள் நம்மை ஆட்கொண்டிருக்கின்றன என்பதும் அதிசயிக்கத்தக்க தகவல் ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.